திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் செய்யும் நான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும்
நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
என் செய்யும் சண்முகம் கடம் தோன்றிடனே.
அருணகிரிநாதர் அருளிச் செய்த கந்தர் அலங்காரம் தினந்தோறும் ஒவ்வொரு பாடலாக பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பாடல் 9வது பாடல். தேன் என்று பாகென்று உவமிக்க ஓனாமொழி தெய்வ வள்ளி கோன் அன்று எனக்கு உபதேசித்து ஒன்று உண்டு கூறவற்றோ வான்கல் வான் அன்று கால் அன்று தீ அன்று நீரன்று மண்ணும் அன்று தான் அன்று நான் அன்று அசரீரி அன்று சரீரி அன்றே அப்படின்னு கொடுத்துருக்காரு. இப்போ நான் ஏன் இப்படியெல்லாம் பாடிக்கிட்டு இருக்கிறேன் தெரியும் உங்களுக்கே. ஏன்னா தேவாரம் திருவாசகம்னா காது தூரம் ஓடுறாங்க, என்னன்னே தெரியல. திருப்புகழ்னா அப்படி ஒன்று இருக்குதான்னு கேட்குறாங்க. நாம் இது தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற இந்த எளிமையான பதிவு. இதில் நான் எப்பயாவது இதுதான் ராகம் இதுதான் தாளம்னு சொல்கிறேன்னா, ஏன்னா எனக்கும் தெரியாது. தெரியாதவங்க தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். தெரிஞ்சவங்க இதை பார்த்து குறை கூற வேணாம், உங்களுடைய நேரத்தை வீணடிக்க வேணாம். உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் எல்லாம் தெரிஞ்ச ஜாம்பவான், உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். நீங்கள் இதையெல்லாம் பார்த்து இதுக்கான அப்படி இருக்குது இப்படி இருக்குதுன்னு சொல்ல வேணாம். ஏன்னா இதுன்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற எளிமையான பதிவு. இதை தெரியாதவங்க தெரிஞ்சுக்கினாங்கன்னா அப்புறம் போய் அவங்க நல்லா ராகம் தாளம் பாடுறாங்க. முதல்ல தெரியணுன்றதுக்காக தானே போடுறேன், தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணும்னு போடுறேன். இது எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு நான் போடுறேன். நான் திருப்புகழே எனக்கு தெரியாது, மொத்தமே திருப்புகழே என்னான்னு எனக்கு தெரியாது. முருகப்பெருமான் பாடுனார், எனக்கு தெரியாத ஒன்றை பாடுன்றீங்களே, எனக்கு நான் என்ன ராகம் கற்றுக்கிறேன்னா தாளம் கற்றுக்கிறேன்னா எனக்கு ஒன்றும் தெரியாது. இது முருகப்பெருமானுடைய திருவருள் பாடுறேன். தேவாரம் திருவாசகம் எல்லாமே அவர் கொடுத்த அறிவு.
சிவபெருமான்.
இது நான் ஒன்றும் எங்கேயோ இருந்து எடுத்துகிட்டு வந்து இது யாருடைய பாடலையோ எடுத்து பாடி நான் இது பண்ணலை. நால்வரும் அருளி செய்த இது வந்து நம்ம பாட்டஞ்சொத்து, எல்லாருக்கும் உரிமை இருக்குது, பாடுறதுக்கான உரிமை எல்லாருக்கும் இருக்குது. நான் ராகத்தோடு தான் பாடணும் அப்படின்னா நீங்கள் ராகத்தோடு நீங்கள் பாடுறவங்க போய் பாடுங்க, நான் உங்களை ஒன்றும் கேட்கல. எனக்கு தெரியாது.
இல்லை, நீங்கள் வந்து குறை சொல்லாது.
என் சேனலில் வந்து நீங்கள் பார்த்து குறை சொல்ல வேணாம். ஏன்னா தெரியாதவங்களாம் பார்த்து தெரிஞ்சுக்குங்கன்னு தான் நான் போடுறேனே கண்டி, தெரிஞ்சவங்கெல்லாம் வந்து இதை பாருங்கன்னு நான் ஒரு நாளும் சொல்லலை. இது தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும், தெரியாதவங்க தெரியாதவங்களாவே இருந்துடக்கூடாது, தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு படுற பாடு. இதை குறை கூறி நீங்கள் வீணாக உங்களுடைய பொன்னான நேரத்தை வீணடிக்காதீங்க. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அருணகிரிநாதர் அருளி செய்த
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம் 9வது பாடல்.
கந்தர் அலங்காரம். லைக் பண்ணுங்க.
தேனென்று பாகென்று உவமிக்கவோனா மொழி தெய்வ வள்ளி கோணன்று எனக்கு உபதேசித்தது ஒன்று உண்டு கூறவற்றோ வான் அன்று கால் அன்று தீ அன்று நீரன்று மண்ணும் அன்று தான் அன்று நான் அன்று அசரீரி அன்று சரீரி அன்றே.
பாட விளக்கம்.
இந்த பாடலுடைய விளக்கம். தேன் என்றும் கற்கண்டு என்றும் ஒப்புமை சொல்வதற்கு இயலாத இனிய மொழியை உடைய தெய்வ மடந்தையாகிய வள்ளி நாயகியாரது கணவராகிய திருமுருகப் பெருமான் அடியேனுக்கு குருவாக வந்து உபதேசித்து அருளிய மெய்ப்பொருள் ஒன்று உள்ளது.
நாயகியாரது கணவராகிய அடியனுக்கு குருவாக
அஃது ஆகாயம் அன்று, காற்று அன்று, நெருப்பு அன்று, தண்ணீர் அன்று, மண்ணும் அன்று, தான் அன்று, நான் அன்று, உருவமில்லாதது அன்று, உருவத்தை உடையதும் அன்று.
மண்ணும் தான் தான் இல்லாதது உருவத்தை உடையது அது ஒன்றும் அற்ற ஒன்று
அஃது ஒன்றும் அற்ற ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்காரு. தண்ணியும் இல்லை, நெருப்பும் இல்லை, காற்றும் இல்லை, அதுதான் நினச்சா அதுவும் இல்லை, எதுதான் அதுதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நீங்கள் இதுதான் நினச்சிடாதீங்க, பஞ்சபூதம் தான் நினைக்காதீங்க, அதுக்கும் மேலேயும் ஒன்று இருக்குது. அதுதான் நினச்சாக்கா அதுவும் இல்லை, அதுக்கும் மேலேயும் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளை மென்மேலும்
அது
உயரத்துக்கு கொண்டுட்டு போகிறாரு. இதை பாடி நாம் தெரிஞ்சுக்குவோம். சொல்லுங்க. திரு முருகப்பெருமான் அடியேனுக்கு குருவாக வந்து உபதேசித்து அருளியது மெய்ப்பொருள் ஒன்று உள்ளது சொல்லிட்டார். மெய்ப்பொருள் ஒன்று உள்ளது, ஆனால் அது ஆகாயம் அன்று, காற்று அன்று, நெருப்பு அன்று, தண்ணீர் அன்று, மண்ணும் அன்று, தான் அன்று, நான் அன்று, உருவமில்லாதது அன்று, உருவமில்லாததும் இல்லை, உருவத்தை உடையதும் அன்று, அதுவும் இல்லை, ஒன்று அற்ற ஒன்று.
உடையதும் அன்று.
அங்கே வந்து இக்கு வைக்கிறார்.
அது ஒன்றற்ற ஒன்று.
அது ஒன்று அற்ற ஒன்று அப்படின்னு சொல்லி அது எவ்வளோ அவங்கெல்லாம் அவர் தான் கூடு விட்டு கூடு பாய தெரிஞ்சவர். எல்லா விதமான முருகப்பெருமானுடைய திருவருளால் எல்லாம் பெற்றிருக்கார் இல்லையா? ஆகையினால அவருக்கு அசரீரி, அதாவது தெய்வம் சொல்கிறதெல்லாம் நம்ம நேரடியாக பார்க்க முடியாது, ஏதாவது அசரீரியாக சொல்லும் அப்படின்வாங்க. அந்த மாதிரி வந்து சொல்லுதுன்னா
அதில் அதுவும் ஒன்று.
அதுவும் இல்லை அப்படின்றார். ஆகையினால என்ன எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு முருகப்பெருமான்ற ஒன்று தான் நம்மளுக்கு தெரியும். நாம் உருவ வழிபாடு பண்ணுறோம், அதை பக்தியாக நாம் பண்ணோம்னா நமக்கு உணர்த்த வேண்டியதை நமக்கு உணர்த்துவார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அவங்க அவங்க அனுபவத்தை இன்னொருத்தருக்கு சொல்ல தான் முடியுமே தவிர உணர்த்த முடியாது. ஆகையினால பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுவோம்.
அது அவங்க
மறுபடியும் பாடுவோம். தேனென்று பாகு என்று உவமிக்கவோ மொழி தெய்வ வள்ளி கோன் அன்று எனக்கு உபதேசித்தது ஒன்று உண்டு கூறவற்றோ வான் அன்று கால் அன்று தீ அன்று நீர் அன்று மண்ணும் அன்று தான் அன்று நான் அன்று அசரீரி அன்று சரீரி அன்றே. இந்த பாடலை எல்லாம் நாம் முருகப்பெருமான நீங்கள் எதை பாடினாலும் இது ஏன் பாடினன்னு கேட்க போகிறதில்ல. ஏன்னா ஞான சம்பந்தரா அவர் தான் வந்தாருன்னு நான் சொல்லலை, அருணகிரிநாதர் சொல்கிறார். ஆகையினால கந்தர் அனுபூதியாவது பாடுங்க, திருப்புகழாவது பாடுங்க, கந்தர் அலங்காரமாவது ஏதாவது ஒரு பாட்டு விளக்கேற்றி வச்சு தினந்தோறும் பாடுங்க. தினந்தோறும் கந்தர் அலங்காரத்தில் 38வது பாடலை கண்டிப்பாக பாடுங்க. பாடி அன்றைய நாள் நல்லபடியாக இருக்கணும். நம்மளுக்கு வெளியில் போகிறோம், அந்த பாடலை பாடிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெளியே கிளம்புங்க. பூஜை பண்ணும்போது பாட முடிஞ்சவங்க பாடுங்க, புக்கு இருக்கிறவங்க பாடுங்க, இல்லை இந்த மாதிரி பாட்டை போட்டுட்டு கூட பாடிக்கினே இல்லை கேட்டுக்கினே பூஜை பண்ணுங்க. ஒரு டம்ளர் தண்ணி, முருகப்பெருமானுடைய படத்துக்கு ஒரு பூவு, ஒரு கல்கண்டோ பேரிச்சம்பழமோ எதுவோ ஒன்று எடுத்து வச்சு ஊதுவத்தி காமிச்சு ஒரு சின்ன ஒரு துண்டு கற்பூரம் இருந்தால் ஏற்றுங்க, இல்லை ஊதுவத்தியை காமிச்சு இதை தீபம் என்னால் முடிஞ்சது முருகா, இந்த ஊதுவத்தியும் இந்த நைவேத்தியத்தையும் வச்சுருக்கிறேன், இதை ஏற்றுக்கிட்டு என் குற்றம் குறையெல்லாம் மன்னித்து என்னை காத்து ரட்சிக்கணும் அப்பா அப்படின்னு சொல்லி வேண்டுங்க. முருகப்பெருமான் உங்களுடைய கோரிக்கையை பார்ப்பார், என்ன செய்யணுன்றத உங்களுக்கு உத்தி கொடுப்பார், நல்வழிப்படுத்துவார். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குகனே. வெற்றிவே
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.